ஆயுஷ் வந்து அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஆயிஷாவின் குழுவில் இணைந்திருக்கும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் 31/5/2024 கொடுக்கின்ற ஒரு செய்தி என்னென்னா, 1100 தமிழ்நாடு சிஎம் ஹெல்ப்லைனில் கூடுதல் பணியிடம் தொடர்பாக கோரிக்கை தொடர்ந்து வைக்கலாம். மாவட்ட வாரியாக கலெக்டர், எம்எல்ஏ, எம்பி மற்றும் அமைச்சர்களை சந்திப்பது மட்டுமே இறுதியான செயல்பாடுகள். மேற்பாண்ட செயல்பாடுகளை செய்துவிட்டு நம்முடைய வாழ்வாதாரம் மற்றும் எதிர்கால குடும்ப நலன், உடல் நலன், மேலும் மனநலன் முக்கியத்துவம் கருத்தில் கொண்டு அடுத்த வாய்ப்புகள் என்ன உள்ள என்பதை பார்த்து மனதை திடப்படுத்தி கொண்டு நகர வேண்டும். மாற்றம் மட்டுமே நிலையானது. அதே போல் இதை ரொம்ப முக்கியமாக கருத்தில் கொள்ளணும். நாளை ஜூன் 1 முதல் புதிய மாதத்தில் நாம் பயணம் செய்ய இருக்கின்றோம். தெளிவான புதிய திட்டம் போட்டு எந்த அரசு பணி நமக்கு பொருந்துகிறதோ அதனை ஆராய்ந்து செயல்பட்டு வெற்றி பெற வேண்டும். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இதுதாங்க. இது நம்ம கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கணும். என்னோடய பார்வையிலேருந்து சொல்கிறேன், நீங்கள் தீர்ப்பு உங்ககிட்ட கொடுத்துட்றேன். ஒரு பிடி அசிஸ்டண்ட்டோட ஸ்கேல் நம்ம கூகுளில் போட்டு பார்க்கும்போது 36,400 ரூபா சொல்கிறாங்க. ஒரு மாதத்துக்கு 36,400 ரூபா அரசாங்கம் ஒரு ஆசிரியருக்கு மக்களோட வரி பணத்துலேருந்து கொடுக்குது. அதானே உண்மை செலவினம். அப்போது இது எவ்வளோ டீச்சர்ஸ் இப்போ நம்ம செலக்ட் பண்ணுறாங்க? 3192 டீச்சர்ஸ் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ அரசாங்கத்திற்கு ஒரு மாதத்துக்கு மட்டும் 11 கோடியே 62 லட்சம் ரூபாய் செலவினம். அப்போ இதை அப்படியே ஒரு வருஷத்துக்கு போட்டு பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்கள், 130 கோடியே 43 லட்சம் ரூபாய். நான் மொத்தமாக சேர்த்து சொல்கிறேன், அந்த சொச்சமெல்லாம் விட்டுட்டு. அப்போது இது வந்து தெளிவான தீர்க்கமான கணக்கீடு வச்சு தான் தங்கம் தென்னரசு வெளியிட்டிருக்காரு, நிதித்துறை அமைச்சர். 3192 புதிய ஆசிரியர்களை நம்ம நியமனம் பண்ணும்போது அரசாங்கத்துக்கு 11 கோடியே 62 லட்சம் இழப்பீடு ஏற்படுகிறது. அதாவது மக்களோட வரிப்பணம் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ பட்ஜெட் ஒதுக்கணும்? அப்போது இவர்களுடைய சம்பளம் இப்பொழுதைக்கு அவங்க ஜூன் மாதம் ஜாயின் பண்ணுறாங்க அப்படின்னா, ஜூலை மாதம்லேருந்து கணக்கு வச்சாலும், ஜூலை மாத சம்பளத்துலேருந்து கணக்கு வச்சுன்னா அடுத்த ஜூன் மாதம் வரையும் தமிழக அரசாங்கம் 139 கோடி ரூபாய் மக்களோட வரி பணத்துலேருந்து எடுத்து கொடுத்தாகணும். அப்போது இதுக்கப்புறம் இன்னொரு கூடுதல் பணியிடங்களை உருவாக்கி, அப்போ இன்னும் எவ்வளோ கூடுதல் பணியிடம் அப்படின்னா, சப்போஸ் நாம் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு 2000 ஏற்றலாம், 3000 ஏற்றலாம், அது பத்தாது. நம்ம எதிர்பார்க்குறது அதிகம், அது பத்தாது. இதே அளவில் யோசிச்சு பாருங்கள், இது 3192 அளவிலே கூடுதல் பணியிடத்தை உருவாக்குறாங்க. Tamil, English, maths, physics, chemistry. இப்போது கூடுதல் பணியிடம் யாருக்கு அதிகமான தேவை இல்லைன்னா, geography department, zoology department, botany department, history department. இந்த 4 டிபார்ட்மெண்ட்டுக்கு கூடுதல் பணியிடம் தேவை அதிகமாகவும் இல்லை. அதே மாதிரி அவர்களோட வினாத்தாள் எரரும் அவ்வளோவா இல்லை. ஆனால் முதல்ல இருக்கிற 5 சப்ஜெக்ட் வினாத்தாள் எரர், விடை குறிப்பு எரர், அப்புறம் அதிகப்படியான தேர்ச்சி விகிதம் அப்படி இருக்கும் பொழுது Tamil, English, maths, physics, chemistry இது எல்லாத்துக்குமே ஒரு யோசிச்சு பாருங்கள். 500 500 போட்டால் கூட அங்கே யாருக்குமே ஈவனாக ஷேர் ஆகாது, கிடைக்காது. 500 500 கூட்டி போட்டால் கூட 2500 தான் வரும். அப்போது இதில் அதுவே யோசிச்சு பாருங்கள், 6 6ன்னு போட்டால் கூட 600, தமிழுக்கு 600, இங்கிலீஷ்க்கு 600, மேக்ஸ்க்கு 600 அப்படி ஈவனாக பிரித்து போட்டாலும் கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், கிட்டத்தட்ட 3000 வந்துடும். ஸோ 5 சப்ஜெக்ட்டுக்கு 600ன்னு வைக்கும் போது 3000 வந்துடுது உங்களுக்கு. இப்போ இந்த 3000 பணியிடங்கள்ல இதே மாதிரி தானே. அப்போது என்ன பண்ணும், திரும்பவும் நம்முடைய நிதித்துறை அமைச்சர் அந்த 3000 கூடுதல் பணியிடத்திற்கு இந்த மாதிரி ஒரு வருஷத்துக்கு 139 கோடி ரூபாய் ஒதுக்கணும். ஒதுக்கினா மட்டும்தான் இது சாத்தியக்கூறுகள். அதனால தான் இந்த கால்குலேஷன் உங்கள்கிட்ட கொடுத்துருக்குறேன். அதன் வகையில் பார்க்கும்போது இனி கூடுதல் பணியிடம் ஒதுக்கி அதற்கு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் கோடி ரூபாய் அளவில் நிதி ஒதுக்கினால் மட்டுமே நாம் நினைப்பது நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் 100% இருக்குது. சில கசப்பான உண்மைகளை நம்ம புரிந்து செயல்பட வேண்டும். அதே மாதிரி நாம் இறுதி முயற்சிகள் செய்துவிட்டு தமிழக அரசு கூடுதல் பணியிடம் கொடுக்கும் வரை, இது கொடுக்கும் வரைனா எவ்வளோ நாள்னா இந்த ஜூன் 1ஆம் தேதியிலிருந்து செப்டம்பர் 30 வரை எதிர்பார்க்கலாம். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 4 மாதம். அதுக்கப்புறம் எதிர்பார்ப்பது சரியில்லை. நம் வாழ்வாதாரம் பாதிக்காமல் வாழ வேண்டும். மேலும் இதுவும் ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஏன் சார் இந்த 120 நாள் அப்படின்ற மாதிரி தேர்வு எழுதி பார்த்தீங்கன்னா, அதாவது இது 4/6/2024 வந்துருச்சுன்னா, இன்றைக்கி டேட் வந்து எப்போ இது 31 மேலே பதிவு பண்ணுறேன். ஸோ அப்போ ஜூன் 4 வந்துருச்சுன்னா தேர்வு எழுதிய 4/2024 பார்த்தீங்கன்னா 120 நாள் கடந்து வந்துட்டோம். ஸோ காலத்தின் அருமை கருதி கவனம் செயல்படுவது ஆசிரியர்களுடைய குடும்பத்திற்கும் மனதிற்கும் நல்லது. இதுவும் முக்கியம். இது வள்ளுவனோட குரல், காலமறிதல் ரொம்ப முக்கியமான குரல் இல்லையா? ஏதற்கு அரியது ஏந்தகால் அந்நிலையை செய்தல் அரிய செயல் அப்படின்னு கொடுக்குறாங்க. ஸோ கிடைப்பதற்கு அருமையான காலம் வந்தபோது வாய்த்த போது அப்போதே நாம் செய்வதற்கு அரிய செயல்களை செய்து வெற்றி காண வேண்டும். ஸோ இது ஏற்கனவே கிடைப்பதற்கு அரிய காலத்தை நம்ம செஞ்சிட்டோம். ஆனாலும் அது அரசாங்க ரீதியாகவும் அலுவலக ரீதியாகவும் குறைவான பணியிடங்கள் வந்தது ஏமாற்றத்தை கொடுத்துருக்கு. எதிர்காலத்தில் இது போன்ற ஏமாற்றம் இல்லாமல் இருக்க உயர்ந்த மதிப்பெண்ணை எடுக்க அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். எனவே கூடுதல் பணியிடம் செயல்பாடுகள் இந்த மாதம் இறுதியோடு நிறுத்திட்டு அடுத்து என்ன அப்படின்னு நகர்ந்து போகிறது தான் ஒவ்வொரு தனி மனித வாழ்க்கைக்கும் நிம்மதியை தரும். அது கூடுதல் பணியிடம் அரசாங்கத்திற்கு தெரியுது.
தமிழக அளவில் ஆசிரியர்கள் செய்த முயற்சிகள், அந்த மெயில் போட்டது, லெட்டர் போட்டது, அதுக்கப்புறம் பள்ளிக்கல்வி அமைச்சரை சந்தித்தது, எல்லாரையுமே எல்லா செயல்பாடுகளும் அரசின் கவனத்தை ஈர்த்தாகிவிட்டது. இது முதலமைச்சரோட பிரிவுக்கும் போயாச்சு. முதலமைச்சர் பிரிவு போய் பள்ளிக்கல்வித்துறைக்கு போய் பள்ளிக்கல்வித்துறை டிஆர் போய் டிஆர்பியிலிருந்து மாவட்ட அலுவலர், மாவட்ட முதன்மை அலுவலரும் போயிருக்கு. மாவட்ட முதன்மை அலுவலரோட அந்த பிஏ பர்சனல் அசிஸ்டண்ட்டு ஒரு ஆசிரியருக்கு ஃபோன் பண்ணி, நீங்கள் தேர்வு எழுதுனீங்க, ஆனால் தேர்வு எழுதிய பிறகு என்னால் செலக்ட் ஆக முடியல, எனவே நாம் அடுத்து ஒரு தேர்வு வரும்போது நான் எழுதி செலக்ட் ஆகிறேன் அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஆயிடுச்சு. அது இப்போ ஆட்சியாளர்கள் அலுவலக ரீதியாக ஆசிரியர்களை இந்த மாதிரி பேசி படிவம் ஒரு கடிதம் வாங்குறாங்கன்னா, அப்புறம் இதன் பிறகு இதை யோசித்து செயல்படுத்தணுன்னா எது சொல்கிறது, காணல் நீரை கண்டு நகர்ந்து போகிற மாதிரி ஆகிவிடும். ஸோ சிந்தித்து செயல்படுங்க. முடிவு உங்களிடத்தில் கொடுத்துட்றேன். நாளை புதிய மாதம், புதிய செயல்பாடு, புதிய சிந்தனை, புதிய திட்டத்தோடு நகருங்கள். அதுதான் வாழ்க்கைக்கும் நல்லது, எதிர்காலத்துக்கும் நல்லது.